ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார். ஆக்டர் அஜித்தும் அவருடைய வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டார். அந்த செய்திகள் அப்போ பெரிய அளவுக்கு பேசப்பட்ட மாதிரி நாளைக்கு இந்தியாவே மக்களவை தேர்தலுடைய முதல் கட்ட வாக்குப்பதிவை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் முதல் கட்ட வாக்குப்பதிவில் நாளைக்கு காலையில் ஏழு மணிலிருந்து ஓட்டு போட ஆரம்பிக்க போகிறோம். ஆனால் நாளைக்கு எந்த மாதிரி செய்தி அதிகமாக கவனிக்கப்படும், சோசியல் மீடியாவில் டாக்காக இருக்க போகுது அப்படின்னா, வரிசையில் நின்று வாக்களித்த அஜித், வரிசையில் நின்று வாக்களித்தார் விஜய், காலையிலேயே வந்து வாக்களித்தார் ரஜினி அப்படிங்கிற சினிமா நட்சத்திரங்களுடைய செய்தி நாளைக்கு பெருமளவுக்கு பேசுபொருளாக இருக்கும். ஒரு வகையில் பார்க்கும்போது அது நல்ல விஷயம் தானே. இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்கள் எல்லோரும் வாக்களிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய தேர்தல் ஆணையம் நிறைய முயற்சிகளை பண்றாங்க. அவங்க பண்ணக்கூடிய முயற்சிகளில் கூட சினிமா நடிகர்களுக்குன்னு எப்பவும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்கள் காலையிலேயே வந்து ஓட்டு போட முன் வர்றது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அதாவது பப்ளிக் பிளேஸுக்கு வரும்போது செல்ஃபி எடுக்கணும்னு நினைப்பாங்க ரசிகர்கள், அவங்கள பார்க்கறதுக்கு கூட்டம் வரும். இத்தனையும் தாண்டி காலையில வந்து மக்களோடு மக்களா நின்று ஓட்டு போடும்போது தான் இந்த நாட்டில் ஏழை பணக்காரன் யார் வேணா பெரிய ஆள் சின்ன ஆளா இருக்கலாம், ஆனால் ஓட்டுங்கிறது எல்லாருக்கும் ஒரே வேல்யூ தான் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் அது இருக்கும். அதிலும் தமிழ்நாட்டில் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும் இல்லை ரசிகர்கள் யாராக இருந்தாலும் சரி, பெரிதும் எதிர்பார்க்கக்கூடியது ரஜினி எங்கே ஓட்டு போடுறாரு, எப்போ ஓட்டு போடுறாரு, விஜய் எங்கே ஓட்டு போடுறாரு, எப்போ ஓட்டு போடுறாரு, அதே மாதிரி அஜித் எப்போ ஓட்டு போடுறாரு அப்படிங்கிறது தான். அஜித்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பொது நிகழ்ச்சிகளுக்கு வெளியில் வராதவர். அவரை படங்களில் மட்டும்தான் பார்க்க முடியும். அவருடைய தனிப்பட்ட நிகழ்ச்சிகள்லையும் பொதுமக்கள் யாரும் போய் கலந்துக்க முடியாது. அதே மாதிரி பொது நிகழ்ச்சிகள்லையும் அவரும் கலந்துக்க மாட்டார். அதனால அஜித் எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு போடுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அஜித் ரசிகர்கள் ஒவ்வொரு முறையும் அவர் ஓட்டு போடக்கூடிய இடத்துக்கு போய் அவரை நேரில் பார்க்கறதும் அவரோட போட்டோ எடுக்கிறது, இது எல்லாமே வந்து லாஸ்ட் சில எலெக்ஷன்ஸாக நம்ம அதிகமாக பார்க்குறோம். சோசியல் மீடியா வந்ததுனால இன்னைக்கு ஈஸியாக தெரிஞ்சிருது எங்கே ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ரசிகர்கள் அங்கே போய் நிற்கிறாங்க. ஒரு விதத்தில் அது பொதுமக்களுக்கும் வரக்கூடிய நடிகர்களுக்கும் கூட தொந்தரவாக மாறும். ஆனால் ரசிகர்கள் அவங்கள பார்க்கறதுக்காக நேராக போகிறாங்க. கடந்த முறை அஜித் வந்து ஓட்டு போடும்போது அவரோட செல்ஃபி எடுக்க போன ரசிகரோட ஃபோனை கூட அவர் கொஞ்ச நேரம் வாங்கி வச்சுட்டாரு, அதுக்கப்புறமா திரும்ப கொடுத்தாரு. அதே மாதிரி போன எலெக்ஷன்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் அசம்பிளி எலெக்ஷன்ல விஜய் தன்னுடைய நீலாங்கரை வீட்டில இருந்து சைக்கிள்ல போயிட்டு வாக்குச்சாவடி வரைக்கும் ஓட்டு போட்டார். அவர் சைக்கிள்ல வந்தாலும் வந்தாரு, உடனே அந்த சைக்கிளோட கலர்லாம் வச்சு ஓ இந்த கலர் இருக்கு அப்ப இந்த கட்சிக்கு ஆதரவா, அவர் இதனாலதான் சைக்கிள்ல வந்தாரு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சுல அதுக்காக தான் அவர் சைக்கிள்ல வந்தாருன்னு ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன்ஸ் சோசியல் மீடியால பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு முறையும் வாக்களிக்க வரும்போது என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறக்கூடிய விஷயமா இருக்கும். கடந்த காலங்களில் பார்க்கும்போது ரஜினிகாந்த் தொண்ணூறுகளின் இறுதியில இல்லைன்னா டூ தௌசண்டோடைய பிகினிங்ல எல்லாம் பார்க்கும்போது ரஜினி ஓட்டு போட்டு வெளில வந்து பேட்டி கொடுப்பாரு. அவர் பேசும்போது என்ன சொல்லுவார் அப்படிங்கிறத எல்லாரும் ஆர்வமாக கவனிப்பாங்க. அவர் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்குமா, ரசிகர்களுக்கு ஏதாவது மறைமுகமாக செய்தி சொல்லுவாரா, எந்த கட்சியை ஆதரிக்கிறேன்னு சொல்லுவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்கும். ஒரு முறை ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் நினைக்கிறேன், அவர் ஓட்டு போட போகும்போது ஊடகங்கள் எல்லாருமே அந்த கேமராமேன்ஸ் ஒளிப்பதிவாளர்கள்லாம் ரஜினி ஓட்டு போடக்கூடிய அந்த காட்சிகளை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அவர் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டார் அப்படிங்கிறது வெளியில வந்துடுச்சு. அந்த அளவுக்கு நடிகர்கள் ஓட்டு போடும்போது இந்த எதிர்பார்ப்பும் ஆர்வமும் அதிகமாக இருக்கும். ஒரு பக்கம் தலைவர்களும் ஓட்டு போடுவாங்க. அது ஆளும் கட்சி தலைவராக இருக்கட்டும், எதிர்கட்சியை சேர்ந்த தலைவராக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சேர்ந்த தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் ஓட்டு போடுவாங்க. அதுவும் ஊடகங்களில் முக்கியமான செய்தியாக வெளியிடப்படும். ஆனால் நடிகர்களுடைய செய்திகளுக்கு எப்போதுமே முக்கியத்துவம் இருக்கும். அதே போல இந்த முறையும் பெரிதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னா அது விஜய் தான். ஏன்னா நம்ம இந்த லிஸ்ட்ல சொல்றோம்ல, இப்ப ரஜினி, கமல், விஜய், அஜித்னு பார்க்கும்போது கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையா அவர் ஒரு கட்சியோட கூட்டணியை ஆதரிக்கிறாரு, திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்றாரு, அவர் யாருக்கு ஓட்டு போடுவார்னு தெரியும். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி அறிவிச்சிட்டு அதன் பிறகு அவர் உடல்நிலை காரணமா அரசியலுக்கு வர முடியாம போன சூழல்ல இப்போ ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் யாருக்கும் ஆதரவு கொடுக்கல, யாரும் அவர்கிட்ட போய் சப்போர்ட்டும் வெளிப்படையா கேட்கல. அவர் இந்த முறை யாருக்கு ஓட்டு போட போறாரு, அவர் ஏதாவது பேட்டி கொடுப்பாரா அப்படிங்கிற ஆதரவு ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கு. அதே நேரத்தில் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே ஏ பொலிட்டிக்கலா இருப்பாரு, அரசியல் ரீதியாக எந்த கருத்தையும் சொல்ல மாட்டார் அப்படிங்கிறதுனால அவரை பார்த்தா போதும், அவர் எப்போ வந்து ஓட்டு போட போறாருங்கிற அந்த மொமெண்ட்டுக்காக ஃபேன்ஸ் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் நடிகராக இருந்து கடந்த எலெக்ஷன்ல நடிகரா கடந்த எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு நடிகரா இருக்காரு விஜய், அவ்வளவுதான். ஆனா இந்த தேர்தலின் போது ஒரு அரசியல்வாதியா மாறி இருக்காரு, ஒரு கட்சியை தொடங்கி இருக்காரு, அந்த கட்சியினுடைய தலைவரா இருக்காரு, வரப்போற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறேன்னு அறிவிச்சிருக்காரு. எனவே இந்த முறை விஜய் வாக்களிக்க வருவது எப்படி இருக்க போகுது? அவர் போன முறை மாதிரி சைக்கிள்ல வர போறாரா, இல்ல நடந்து வர போறாரா, கார்ல வந்து வழக்கம் போல ஓட்டு போட்டு போக போறாரா, இப்படி எல்லாத்தையுமே எதிர்பார்த்து அவருடைய ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ஊடகங்கள் அவரிடம் பேட்டி எடுக்கவும் முயற்சி பண்ணுவாங்க, அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு. கண்டிப்பா பேசுவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதே நேரத்தில் விஜய் வந்து ஓட்டு போட்டு அவர் ஏதாவது குறியீடு சொல்ல போறாரா? ஏன்னா ஏற்கனவே அவருடைய படம், அவர் படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த சிங்கிள்ல அவர் சொன்ன சில விஷயங்கள், அவர் யூஸ் பண்ணியிருந்த சில போட்டோஸ், இதெல்லாம் மறைமுகமாக ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருப்பதாக ஒரு சில செய்திகள் வந்தது. ஆனா விஜய் அதிகாரப்பூர்வமா என்ன பண்ண போறாரு? வெறும் சைலண்டா வந்து ஓட்டு போட்டுட்டு கேமரா முன்னாடி வந்து இப்படி ஒரு விரல் புரட்சி பண்ணுங்க எல்லாரும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போக போறாரா, இல்ல ஏதாவது மறைமுகமா சிக்னல் இருக்க போதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எது எப்படியோ நாளைக்கு தலைப்பு செய்தியா இருக்க போகுது அப்படிங்கிறதுல மட்டும் சந்தேகமே இல்லை. ஒட்டுமொத்த இந்தியாவும் முதல் கட்ட மக்களவை தேர்தலை எதிர்பார்த்து காத்திருப்பது போல தமிழ்நாட்டு ரசிகர்கள் அவங்களுக்கு பிடித்த நடிகர்கள் வந்து ஓட்டு போடுவதை எதிர்பார்த்து பார்க்கறாங்க. நாளைய தினம் ஜனநாயகத்தின் முக்கியமான ஒரு நாளாக இருக்க போது. நீங்களும் மறக்காம ஓட்டு போட்டுருங்க. இந்த வீடியோல நீங்க சொல்ல வர விஷயம் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.